பெரம்பலூர் தொகுதி பாஜக வேட்பாளர் பாரிவேந்தர் அரணாரை பகுதியில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தனக்கு இந்த முறை வாய்ப்பளிக்கப்பட்டால் 1500 எளிய குடும்பங்களுக்கு இலவச உயர்தர மருத்துவ வசதி ஏற்பாடு செய்து தரப்படும் என்று தெரிவித்தார். மேலும் இதுவரை 1200 மாணவர்கள் இலவச உயர்கல்வி பயில 118 கோடி ரூபாய் செலவழித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இன்றைக்கு நான் சொன்னதை காப்பாற்றினேன். 1200 மாலை படிக்க வைத்து பட்டதாரிகளாக்கி பல பேருக்கு வேலையும் வாங்கி கொடுத்துருக்கிறேன். இதுக்கான இப்பெல்லாம் இந்த 1200 பேர் என்பது ஏதோ 1200 அப்படித்தான் நினைக்கிறீங்க. அதுக்கு செலவு எவ்வளோ ஆச்சு தெரியுமா? 118 கோடி. எவ்வளவு? 118. கவர்மெண்ட் கொடுத்ததே வெறும் 17 கோடி. அது செலவு பண்ணிட்டேன் உங்களுக்கு. நான் தனிப்பட்ட முறையில் இந்த மாணவர்களை படிக்க வைக்க ஆன செலவு 118 கோடி. இந்த ஆள் என்னடா விவசாய கட்ட ஆளாக இருக்கிறான், இப்போ நீ போய் இங்கே வந்து அவன் சம்பாதிக்க வர்றான், இவன் என்னடா வீட்டு பணத்தை கூட தொலைச்சிட்டு போறானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அப்படி நான் நினைக்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவன் எனக்கு கொடுத்துருக்கான், 4 பேர்த்துக்கு உதவ சொல்லி கொடுத்துருக்கான். அதுவும் குறிப்பாக 4 படிக்கிறதுக்கு உதவுறதுங்கிறது ஒரு கோடி புண்ணியம். இப்போ மேலும் ஒரு வாக்குறுதியை தருகிறேன். முன்னாடி சொன்னது 1200 மாணவ மாணவிகள் படிக்க வைக்கிறது, பட்டதாரி ஆக்குவது. இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இப்போ இந்த பாராளுமன்ற தொகுதியில் ஏழை எளிய குடும்பங்களை பார்த்து 1500 குடும்பங்கள், முன்னாடி 1200 மாணவர்கள் நேற்று அது படிக்கட்டும், அப்படியே 1500 ஏழை குடும்பங்களை பார்த்து அவர்கள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்தர மருத்துவம் செய்யப்படும்.